யாருமே இந்த சரௌண்டிங்கில் ஒருத்தர் கூட வரமாட்டாங்க சர்ச்சுக்கு. ஸோ நாங்கள் காஸ்பல் மூலிமா தான் எங்கள் சர்ச்சுக்கு நாங்கள் ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நாற்பத்தஞ்சு பேர் இந்த சர்ச்சுக்கு வராங்க. ஸோ அதோட இடையில ஒரு ஒரு அஞ்சாறு வருஷமாக காஸ்பல்ன்றதே கிடையாது போயிடுச்சு. எனக்கா நம்ம வெளியேருந்து நான் தனித்து போய் செய்ய முடியல என்னால். ஸோ சர்ச்சு பிள்ளைங்களை வச்சு மூவ் பண்ணாலே கொஞ்சம் தான் என்னால் செய்ய முடியுது. ஸோ இந்த பக்கத்தில் இருக்க சரௌண்டிங் மட்டும். இன்றைக்கி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் போன வருஷம் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு டீம் சுந்தரண்ணா அவங்க டீம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க அறிவிச்சிட்டு போனாங்க. ஒரு அஞ்சு ஆத்துமாக்களை கர்த்தர் புதுசாக கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு எனக்கு நிச்சயம் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த கிராமத்தில் இதை சுற்றி நீங்கள் நீங்கள் பண்ணீங்க. அந்த இருளர்கள் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எதுவுமே அவங்களுக்கு இயேசுவை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கு அழகாக நீங்கள் உட்காந்து தனித்தனியாக போய் நீங்கள் ஒருத்தர்கிட்ட நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நான் thanks சொல்கிறேன். ஏன்னா பைபிள் சொல்லுது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் கனப்படுவான்னு சொல்லி. ஸோ நீங்கள் அவருடைய ஊழியத்தை செஞ்சுருக்கிறீங்க. நிச்சயம் அவருடைய பிளெஸ்ஸிங் எப்போதும் உங்களுக்கு இருக்கும். நாங்களும் தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறோம். இந்த கிராமத்தை நான் முதல் சொன்ன மாதிரி பஸ் வசதி இல்லாத கிராமத்தில் ப்ரேயர் நாங்கள் ப்ரேயர் சர்ச்சை ஸ்டார்ட் பண்ண பிறகு நாங்கள் மூணு பஸ் இந்த ஊருக்கு வருது. தொடர்ந்து ஜனங்கள் எல்லாமே சர்ச்சஸ்க்கு இப்போ தான் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நாங்கள் இடம் வாங்கிட்டோம், இந்த ஊரில் இடம் வாங்கிட்டோம். இங்கே இருளரான போனீங்களே அங்கேயும் நம்ம இடம் வாங்கிட்டு இருக்கிறோம். செய்யாரில் ஒரு இடம் வாங்கிட்டோம். நாங்கள் மூணு இடத்துல இடம் வாங்கிட்டோம். இப்போ சர்ச்சை கட்டுற வேலை தான், ஆத்ம ஆதாயம் செய்கிற வேலை தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ தொடர்ந்து நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன், நீங்களும் எங்களுக்காக ஜெபம் பண்ணிங்க. ஒருவேளை இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் எங்கன்னா வந்தீங்கன்னா உங்களோடு இணைந்து நாங்களும் என்னுடைய குடும்பமும் இணைந்து உங்களோட ஊழியம் செய்வோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். அருமையான அண்ணனுக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். எப்போல்லாம் ஃபோன் பண்ணுறாரோ அப்போ ஃபோன் பண்ணி, பாஸ்டர் நாங்கள் இத்தனை மணிக்கு வரோம் அத்தனை மணிக்கு வரோம்னு சொல்லி சொந்த அவருடைய கான்டாக்ட்லேயே என்னை வச்சுட்டு இருந்தார். சார்லஸ் பிரதர் அவங்க அறிமுகப்படுத்த சொல்ல ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், பாஸ்டர் வருவாங்க ஊழியம் செய்வாங்க, நீங்கள் அவர் கூடவே நீங்கள் போன வரணுன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் கூட என்னால் அதிகமாக இருக்க முடியல. ஏன்னா தனித்தனியாக அவர் ஒவ்வொருத்தரும் ஜெபம் பண்ணும்போது எனக்கே அது ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி வருவாங்க, பாட்டு பாடுவாங்க, காஸ்பிள் அடிப்பாங்க, போயிடுவாங்க. தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் பர்சனல் அவங்களுடைய லைஃபுடைய கேட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்க. உங்கள் எல்லாருக்காக நான் thanks சொல்கிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். சுந்தரனுக்கு நன்றி. வந்திருக்கிற அனைத்து பிள்ளைகளுக்கும் நான் thanks சொல்கிறேன். ரொம்ப சின்ன பிள்ளைங்கள்லாம் எங்களோட கூட சேர்ந்து ஊழியத்தை செஞ்சீங்க. உங்களோட சேர்ந்து இன்னைக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் செஞ்ச ஊழியத்தை செஞ்ச மாதிரி இன்னைக்கு தான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்.
Amen.